இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் பூமியில் எதிர்ப்பவன் இல்லை. கர்த்தரை போல பரிசுத்தமுள்ள பூமியில் இல்லையே. கர்த்தரை போல வல்லமை உள்ள பூமியில் இல்லை. எத்தனை பேர் சொல்றீங்க? கர்த்தரை போல பூமியில் இல்லையே. கர்த்தரை போல வல்லமை உள்ள பூமியில் இல்லையே. பலவானின் வில்லை உடைத்து கீழே தள்ளுகிறார். பலவானின் வில்லை உடைத்து கீழே தள்ளுகிறார். தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் இருத்துகிறார். தள்ளாடும் உயரத்தில் இருத்துகிற. மீண்டும் ஒரு விசை. தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் இருத்துகிறார். தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் இருத்துகிறார். இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. சொல்லமா?
இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை.
மீண்டும் ஒரு விசை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. தேவனை துதிக்கும் துதியாலே எரிகோ விழுந்தது. பவுலும் சீலாவும் துதித்த போது சிறையும் அதிர்ந்தது. சொல்லமா?
தேவனை துதிக்கும் துதியாலே எரிகோ விழுந்தது.
பவுலும் சீலாவும் துதித்த போது
சிறையும் அதிர்ந்தது.
துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம். துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம். திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம். திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம். இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. சொல்லமாம்.
இல்லை இல்லை இல்லை,
என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. கரங்கள் தட்டி. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. அறிக்கை செய்யலாமா? இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை.
கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் பூமியில் இல்லையே. கர்த்தரை போல வல்லமை உள்ள பூமியில் இல்லையே. சொல்லமா?
கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர்
பூமியில் இல்லையே. கர்த்தரை வல்லமை உள்ள பூமியில் இல்லையே. பலவானின் வில்லை உடைத்து கீழே தள்ளுகிறார். பலவானின் வில்லை உடைத்து கீழே தள்ளுகிறார். தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் இருத்துகிறார். சொல்லமா? தள்ளாடும்
யாவரையும் உயரத்தில் நிறுத்தி.
மீண்டும் ஒரு விஷயம் சொல்லமா? தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் நிறுத்துகிறார். தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் நிறுத்துகிறார். இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. சொல்லமா? இல்லை
இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன்
நாசியின் சுவாசத்தால்,
நாசியின் சுவாசத்தால் செங்கடலை அவர்
இரண்டாய் பிளந்தவராம். பார்வோன் சேனையை தப்ப விடாமல் கடலில் அழித்தவராம். சொல்லமா?
நாசியின் சுவாசத்தால்
செங்கடலை அவர் இரண்டாய் பிளந்தவராம். பார்வோன் சேனையை தப்ப விடாமல் கடலில் அழித்தவராம். மரண இருள் சூழ்ந்திட வேளையில் பஸ்கா ஆட்டுக்குட்டி. மரண இருள் சூழ்ந்திட வேளையில் பஸ்கா ஆட்டுக்குட்டி. வாதை எங்கள் கூடாரத்தை என்றும் அணுகாதே. சொல்லமா? வாதை எங்கள் கூடாரத்தை என்றும் அணுகாதே. விசுவாசத்தோடு சொல்லமா? வாதை எங்கள் கூடாரத்தை என்றும் அணுகாது. உள்ளத்தில் ஆழத்திலிருந்து வாதை எங்கள் கூடாரத்தை என்றும் அணுகாதே. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை.
தேவனை துதிக்கும் துதியாலே எரிகோ விழுந்தது.
பவுலும் சீலாவும் துதித்த போது சிறையும் அதிர்ந்தது.
சொல்லமா? தேவனை துதிக்கும் துதியாலே எரிகோ விழுந்தது. பவுலும் சீலாவும் துதித்த போது சிறையும் அதிர்ந்தது. துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம்.
துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம்.
திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம். திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம். இல்லை இல்லை இல்லை,
என் வாசலை அடைப்பவன் இல்லை.
ஆமென்.
இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில்
சொல்லமா?
இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை, என் வாசலை அடைக்க முடியாது. கர்த்தர் நமக்கு திறந்தார் என்றால் ஒரு நாளும் அடைக்க முடியாது. கர்த்தர் மூடினார் என்றால் ஒரு நாளும் அது திறக்க முடியாது. அல்லேலூயா. உங்களுக்கு திறந்த ஆசீர்வாதத்தை யாரால மூட முடியாது. அல்லேலூயா. ஈசாக்கு கிணறு வெட்டுறான், வந்து கேட்குறாங்க, இது எங்க கிணறு, எங்க மண், எங்க தண்ணின்னு கேட்குறாங்க. இல்லை, ஆசீர்வாதத்தை எடுக்க முடியாது. நம்ம கிட்ட எது வேணா பிடிங்கிடலாம், ஆனா கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை யாராலும் எடுக்க முடியாது. கர்த்தர் நமக்கு கொடுத்த அபிஷேகத்தை யாராலும் எடுக்கவே முடியாது. அவர் கொடுத்துட்டார் என்றால் திருப்பி எடுக்கிற தேவனே கிடையாது. தள்ளாடும் யாவரையும் அவர் உயரத்தில் நிறுத்துவார். தள்ளாடுகிற யாவரையும் அவர் கரத்தினாலே நம்மளை பிடித்து தூக்கி எடுத்து உயர நிறுத்துகிற தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. பார்வோன் சேனையை தப்ப விடாமல் கடலில் அடித்த, கடலில் மூழ்கடித்தார். மரண இருள் நம் வாழ்க்கையில சூழ்ந்த நேரத்தில் அவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக வந்தார். நம்மளுடைய மரண இருள் எல்லாமே அவர் நமக்காக ஏற்றுக்கொண்டு அல்லேலூயா, அவருடைய ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். துதியாலே சாத்தானே நம்ம கீழே தள்ளிடுவோம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கர்த்தரை துதிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அவருடைய நாமத்தை நம்ம உயர்த்திருக்கிறோமோ, அல்லேலூயா, அல்லேலூயா, அவர் நாமம், அவருடைய கரம் நம்மளை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது.